சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் வேணுன்றதுக்காக பியூர் காட்டன்லேயே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு இது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு கேடி கலெக்ஷன்ஸ், சூப்பரான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வந்துடும். இதுல நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ், அதுவுமே சூப்பரான ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். நல்ல ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். ஸோ சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் வருங்க. உள்ள இருக்கிற டிசைன்ஸ் வந்து மாறும். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஒரு சின்ன பார்டருங்க, கோல்டன் ஜரி பார்டர்ல வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா without blouse collections. Saree five point five metre இருக்கும். ஸோ இதோட மார்க்கெட் ரேட் வெளியில ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரீ சாரீக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். So two saree, one saree, two saree எடுக்கும்போது கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. ஒன் கேஜிக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். பிங்க் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ உள்ள ஒரு குட்டி குட்டி இந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த உள்ள வர அந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சாம்பிள்ஸ்க்காக காட்டுறேன். எல்லா கலர்லையுமே இந்த மாதிரி தான் எல்லா டிசைனுமே உங்களுக்கு ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு மாதிரி வந்திருக்கும். எல்லோ வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான பிரைட் கலர் காம்பினேஷனோட இருக்கு பாருங்க இது. ஸோ உங்களுக்கு இது ரொம்ப அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது, ரொம்ப அழகா இருக்கு. ஆனால் பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துடும். இதே கலர்ல உங்களுக்கு ஒரு பிளவுஸ் இருந்ததுன்னா நீங்க மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். கிரீன் கலர்ல ஒயிட் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர்லாம் வந்து கிறிஸ்மஸ்க்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். சாக்லேட் கலர் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா pure cotton saree, Sungudi cotton சாரிலே கேடி கலெக்ஷன்ஸ்.
யார் வேணா வியர் பண்ணலாங்க. நல்ல அழகான ஒரு ஸ்மால் பார்டர்ல கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர்ல கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீட்டாக வியர் பண்ணிட்டு போகலாம். டார்க் கிரீன் வித் ஒரு dark brown colour combination. So இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு த்ரீ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். டூ சாரீ வரைக்கும் எடுக்கும்போது ஒன் கேஜிக்கான ஷிப்பிங் வருங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு, இப்போ கிறிஸ்மஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இந்த பல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல டார்க் மெரூன் வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியூவாக வந்திருக்கு இந்த டைம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஒயிட் கலர்லாம் நிறைய பேர் கிறிஸ்டின் சிஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்ல ஒரு ஒயிட் பேஸ் வச்சு ஒரு டூ த்ரீ சாரீ நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட் கலர், உங்களுக்கு நல்ல டார்க் மெரூன் வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன். சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு கேடி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Pure cotton saree collections. Saree பார்த்தீங்கன்னா without blouse collections five point five metre இருக்குங்க. சாரியோட rate three double nine. Two saree வரைக்கும் உங்களுக்கு ஷிப்பிங் வருங்க. ஒன் கேஜிக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். த்ரீ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ஆஷ் கலர் வித் ஒரு நேவி ப்ளூ கலருங்க. ஸோ இதில் இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு கிராஸ் டிசைனில் ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த டிசைன் பேட்டர்ன் மாறும், கலர் வந்து சேமா வருங்க. ஸோ இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா அழகான டிசைன்ஸோட தான் கொண்டு வந்திருக்கோம். பிஸ்தா கிரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன்ல பியூர் காட்டன் சாரீ. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வெளியில ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளால கொண்டு வருவோம். எல்லாருமே லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. பியூர் ஒயிட் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு small border, golden zari border, அழகான ஒரு ஃப்ளவர் டிசைனுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதுல இந்த கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு உருவம் கிடையாதுங்க. யார் வேணா நீங்க வியர் பண்ணலாம்.
இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல போட்டிருக்கோங்க. இந்த டைம் கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ கலர் சார்ட்ல கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரக்கு கலர்ல ஒரு Black colour combination. So Black வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. Black ஃபேவரட்டா இருக்குங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட்டி குட்டி ஒரு டிசைன்ஸ், சர்க்கிள் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கீழே அழகான ஒரு மேங்கோ மோத்திஸும் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல Black கலர்ல பல்லு வந்துடும். பிஸ்கெட் கலர் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான கலர் தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர், அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ஸ். வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட் லுக் இருக்கும். ஸோ டீச்சர்ஸ்லாம் வியர் பண்ண ஒரு சூட்டபிளான கலெக்ஷன்ஸ். கிஃப்ட் பர்பஸ்க்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். லைட் பிங்க் கலர்ல இருக்குங்க. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பிங்க்கு ரெட்டும் ஒரு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்குது. இது உங்களுக்கு பிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம காமிச்சிருந்தோம். ஸோ இது உங்களுக்கு அதுலேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், ஒரு கனகாமரம் கலர் மாதிரியும் இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இந்த கலர் பார்த்தீங்கன்னா. கண்டிப்பாக இது மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலர் வந்து ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து டார்க் மெரூன் கலர்ல காம்பினேஷனோட வந்திருக்குங்க. பியூர் சுங்குடி காட்டன் சாரிலே கேடி கலெக்ஷன்ஸ். எல்லோ வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும் இந்த கலர். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன். த்ரீ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர். ஸோ இந்த டிசைன்ஸ் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப அழகாக வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து இப்படி கொடுத்துருக்குறாங்க. கிராஸ் டிசைன்ஸ்ல வருதுங்க இந்த டிசைன். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே கேடி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. Pure cotton saree collections without blouse collection. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் வரும். த்ரீ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். டூ சாரி வரைக்கும் கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. ஒன் கேஜிக்கான ஷிப்பிங் சார்ஜஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.